என்னோட ஃப்ரெண்ட் எனக்கு மெசேஜ் பண்ணி, என்னப்பா மூணு நாள் ஆச்சு நீ வந்து என்னென்னமோலாம் வீடியோ பேசிட்டு இருக்கிற, seeman அண்ணன் பனைமரம் ஏறினதுக்கு வீடியோ போடலையா அப்படின்னா. seeman அண்ணா பனைமரம் ஏறினாரா? எப்ப ஏறினாரு? நான் ஒன்னும் பார்க்கலையே அப்படின்னு. இரு இரு நான் வீடியோ லிங்க் ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் ஷேர் பண்ணேன். நான் சொன்னேன், ஏய் இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜீ தமிழ்ல தடைகளை உடை அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு தீபாவளிக்கெல்லாம் நடிகைகள் நடிகர்கள்லாம் கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி சாகசங்கள்லாம் செய்ய விடுவாங்க, சகதியில இறங்கு மரத்துல ஏறுன்ட்டு. அப்ப ஏதாவது seeman போயிருப்பாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏ நீ நம்பலையா அப்படின்னா. நான் எப்படி நம்புவேன்? seeman ஆமை குஞ்சா இருக்கலாம், ஆனா மரம் ஏறல சர சரன்னு அணில் குஞ்சு மாதிரி ஏறுவாரு தெரியுமா? அவர் என்ன பேசிருக்கிறாருன்னு தெரியுமா? நான் உனக்கு ஒரு வீடியோ லிங்க் ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணேன்.
seeman, நீ பனைமரம் ஏறியா? மனிதன் என்றால் மரம் ஏற தெரியணும், நீச்சல் தெரியணும், சிலம்பம் தெரியணும். மூணு தெரியாம ஏதாச்சும் சிவகங்கையில இருந்து வண்டி இருக்கு. எப்படி ஏறணும்?
வீடியோ லிங்க் ஷேர் பண்ண கையோட நான் ரெண்டு மெசேஜை தட்டி விட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்கேன் எங்க அண்ணனை பத்தி பாத்தியா? தமிழ்நாட்டுல வாழணும் அப்படின்னா வாழ்றவனுக்கான தகுதியே மூணு தான். ஒண்ணு, சிலம்பம் தெரியாம இருக்க முடியாது, நீச்சல் தெரியாம இருக்க முடியாது, மரம் ஏற தெரியாம இருக்க முடியாது. இந்த மூணும் தெரியாமலாம் நான் சிவகங்கையில இருந்து பொட்டியை எடுத்துட்டு இந்த ஊருக்கு வந்தேன் அப்படின்னு எங்க அண்ணன் கேக்குறாரு. அவரா மரம் ஏறுறேன்னு மாடிப்படி ஏற போறாரு, அவரா பனை ஏறுறேன்னு படிக்கட்டு வச்சு ஏற போறாரு, என்னம்மா நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்டேன். உடனே அவ தூன்னு காரு துப்பி எனக்கு இன்னும் ரெண்டு மூணு லிங்க் எல்லாம் அனுப்பி வச்சா. அப்புறம் தான் தெரிஞ்சது, அண்ணன் பின்னாடியே ஒருத்தர் ஏறுறாரு, அண்ணன் ஏறுறதுக்கு முன்னாடியே அண்ணனுக்கு கைய புடிச்சு தூக்கி விடுறதுக்கு மேல ஒருத்தர் ஆல்ரெடி ஏறி உட்கார்ந்து இருக்கிறாருன்னு. வெக்கமா போச்சுங்க எனக்கு. ஏன்னா பனை மரம் ஏறுறதுக்கு படிக்கட்டு வேண்டி இருக்கு உனக்கு, மரம் ஏறுறதுக்கு மாடிப்படி வேண்டி இருக்குது உனக்கு, நீ எப்படின்னா நீச்சல் அடிப்ப? டியூப கட்டிக்கிட்டா? இல்லைன்னா எங்க ஐயா ராமதாஸ் அவர்கள் அடிச்சாங்களே அந்த மாதிரியான நீச்சலா? இதுல என்ன தெரியுமா, எப்படின்னா கம்பாவது சுத்துவியா இல்லாட்டினா அதுவுமே வாயிட்டு சுத்துறது தானா? ஏன்னா வீரலட்சுமி அக்காவுடைய வீட்டுக்காரர் உன்னை கூப்பிட்டாரா இல்லையா? பாக்ஸிங் பண்ண வந்தாலும் சரி, கராத்தே போட்டிக்கு வந்தாலும் சரி, இல்ல கம்பு சுத்துற சிலம்பம் போட்டிக்கு வந்தாலும் சரி, நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு கிரவுண்ட்ல நின்னப்ப என்ன சொன்ன? ஆமா அவன் கூப்பிடறா நான் போய் வந்துட்டு நின்னுட்டு இருப்பேனா வேலை வெட்டி எல்லாம் விட்டுட்டுன்னு. இன்னைக்கு உனக்கு வேலை வெட்டி இல்லையா? இல்லைன்னா கம்பு சுத்த தெரியாதா? அதுவுமே வந்து தமிழருடைய மரபுதான். அப்ப போய் அங்க போய் கம்பை சுத்தி காமிச்சு ஜெயிச்சு காமிச்சிருக்க வேண்டாமா? ஜெயிச்சு ஆஹ் இன்னைக்கு மரம் ஏறின மாதிரி.
பனை மரம் ஜாதி மரம், ஜல்லிக்கட்டுக்கு போறான்னா ஒரு ஜாதி விளையாட்டு. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் சேட்டை தானே. பனைக்கு ஏன் ஜாதி வச்ச? அப்ப ஏன் தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம்னு எதுக்கு பனை அறிவிச்சிங்க? கருப்பட்டி திங்கணும் வக்கனையா. நான் பனை ஏறினா அது சாதி தொழில்.
என்னங்க சாதி சாதின்னு? பனை மரம் ஏறுறதுல சாதி இருக்கா? நான் குலத்தொழில கொண்டு வந்துடுறேன்னா என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? எதை எடுத்தாலும் சாதிங்கிறீங்க, ஜல்லிக்கட்டுல சாதின்னு இப்ப வந்து நிப்பாட்டுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன்ல. உன் பின்னாடி ஒருத்தர் நிக்கிறான்ல, உன்னோட தளபதி சாட்டை துரைமுருகன், அவன் ஏன் இந்த மரம் ஏறல? உன்னோட எல்லா குற்றங்களிலும் பாதிக்கு பாதி நிக்கிறான், ஏன் இந்த மரத்துல ஏறல? விஜயலட்சுமி கேஸ்ல முக்கியமா கட்ட பஞ்சாயத்து செஞ்சு ஐம்பதாயிரம் ரூபாய் காசையும் கொடுத்து அந்த அம்மாவை பெங்களூருக்கு வழி அனுப்பி வச்சால. அப்ப கட்ட பஞ்சாயத்து செய்யறதுக்கும் ரவுடிசம் பண்றதுக்கும் சாட்டை துரைமுருகன் அவன் இந்த இந்த சாதியை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லி நீ நியமிச்சு வச்சிருக்கியா? உன்னுடைய ராவண குடில் அந்த சொத்து ரிலேட்டடா வந்து பாக்கியராஜ் பாத்துக்கிறான். அப்ப பாக்கியராஜ் வந்து சொத்து ரிலேட்டடா மே மேலாண்மை பார்க்கக்கூடிய இந்த சாதி அப்படின்னு நீ ஒதுக்கி வச்சிருக்கியா? அதனாலதான் பாக்கியராஜும் சாட்டை துரைமுருகனும் அவன் கூட சேர்ந்து மரம் ஏறலையா? நாளைக்கு மாடு ஆடு எல்லாம் மேய்க்க போறேன்னு சொல்லி சொல்ற, அதுக்கு ஏதாவது சாதி பார்த்து வச்சிருக்கியா? இல்ல நீ தான் போப் போறியா? ஜல்லிக்கட்டுல கூட தான் சாதி இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு நீ தூக்கிட்டு வர்றது, ஜல்லிக்கட்டுல இருக்கிற சாதிய அட்ராசிட்டியும் இந்த பனைமரம் ஏறுறதுல இருக்கிற சாதிய பாகுபாடையுமே உனக்கு வித்தியாசப்படுத்தி பார்க்க தெரியாத அளவுக்கு தான் உனக்கு அரசியல் அறிவும் பொது அறிவும் இருக்குங்கிறத காமிக்குது. பனை ஏறுதல் அப்படிங்கிறது தொழில். அந்த தொழிலை இந்த ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டுமே பார்க்கணும்னு வச்சிருக்காங்க. ஆனா ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது ஒரு மரபு, அதுவுமே வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டத்துல இந்த சாதியினர் தான் ஜல்லிக்கட்டு நடத்தணும், இந்த சாதியினர் நடத்தக்கூடாதுன்னா எதுவுமே இல்லை. குறிப்பிட்ட இடங்கள்ல ஜல்லிக்கட்டு இப்ப நடத்துற அமைப்புகள் இந்த சாதியினர் வந்தா நாங்க உள்ள விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நீங்க அடுத்த முறை அவங்கள உள்ள விடல அப்படின்னா உங்களுடைய அமைப்பை நாங்க பேன் பண்ணுவோம், நீங்க இனிமே வந்து ஜல்லிக்கட்டு நடத்த முடியாது அப்படின்னு போராட்டம் நடத்தலாமே தவிர, அதுவும் வந்து எப்படியா ஒன்னாகும்? லூசா நீ தமிழ்நாட்டுல பேன் பண்ணிருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நான் இனிமே உடைப்பேன், அதை வந்து நான் ஒன்னொன்னா செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றார் சீமான். என்ன சீமான், கம்ப்யூட்டர் ஜிட்ட சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி லாக் பண்ணிடலாமா? ஆ confirm, okay computer ji lock கரோ. இப்போ முதல்ல என்ன கேட்கணும் அப்படின்னா, தமிழ்நாட்டுலதான் இந்த மனிதர்கள் மலம் அள்ளுவதை பேன் பண்ணியிருக்கு. அது முழுமையா இன்னும் வந்து நடைமுறைக்கு கொண்டு வர முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான மிஷினையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப இந்த பனைமரம் ஏறணும் அப்படின்னா நீ தான் ஏறணும்னு இல்ல, அந்த மிஷின் வச்சு கூட ஏறிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். சரி, அதை விட்டுரு. இப்போ நான் இந்த தடைகளை உடைக்கிறேன் அப்படின்ட்டு நீ எந்த சாதியும் பார்க்காம இந்த சாதியினர் தான் இறங்கணும் அப்படின்னு இறங்காம நீ இறங்க தயாரா இருக்கியா? அடுத்த வாரம் ஆடு மாடுலாம் அப்புறம் மேய்க்கலாம், இதை முதல்ல செய்றியா? ரெண்டாவது, சதி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் வீட்டுல இருக்க கணவன்மார்கள் இறந்தா பெண்கள் வந்து உடன்கட்டை ஏறணும் அப்படிங்கிற மரபும் பண்பாடும் பழக்க வழக்கமும் தமிழ்நாட்டுல இருந்துச்சு தானே. மற்ற மாநில மாநிலங்களை விடுங்க, இதுல இருந்துச்சு தானே. இப்ப இல்லல்ல. இதை நீங்க என்ன பண்றீங்க, உங்க அம்மா வந்து உங்க அப்பா இறந்தப்போ சதியில இறங்கலன்னு வச்சுக்கோங்களேன், இருந்தாலும் அவருடைய புதைச்ச இடத்துலயோ அவரோட எரிச்ச இடத்துலயோ போயிட்டு உங்க அம்மாவையும் சதியில இறங்க வச்சிடலாமா? கன்ஃபார்ம்டா? பட்டன் கிளிக் பண்ணிடலாமா? இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்கலாம், நாக்க புடுங்குற மாதிரி கேட்கலாம்னு வச்சுக்கோ. ஏன் நிறைய பேர் கேட்டுட்டாங்க வேற. ஆனா அதெல்லாம் நான் பர்சனலா கேட்டு உன்னை அவமானப்படுத்தினா பரவாயில்ல, உன்னோட அம்மாவையோ இல்லாட்ட உன்னோட மனைவியோ அவமானப்படுத்துறது வந்து எனக்கும் சரியா தெரியல. அதனால உனக்கு பிடிச்ச ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு, உனக்கும் சின்மையோட அம்மாவுக்கும் ரொம்ப பிடிக்கும், அதை வேணா நான் கேட்கிறேன். இந்த தேவதாச முறை தேவதாசி முறைன்னு இருந்துச்சு. அதுக்கு பத்து வருஷம் கிட்ட வந்து போராடிதான் வந்து அதை ஒழிக்கவே முடிஞ்சிச்சு. அதுல பெரியாரோட பங்குமே இருக்கு. அதனால கண்டிப்பா உனக்கு வந்து பெரியார் செஞ்சிருக்கிறாரா, நான் கொண்டே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வருவேல, கொண்டு வந்து அத அப்படியே சின்மையோட அம்மாட்ட கொடுத்துடலாமா? அதையும் அப்படியே சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜூலை ரெண்டாம் தேதி போகும்போது கேட்டு வாங்கிட்டு வந்துடுறியா? பக்கத்து மாநிலம் கேரளால இருக்கு, ஆந்திர பிரதேசல இருக்கு, ஏன் பாண்டிச்சேரியில கூட வந்து பனங்கல் இருக்கு, ஏன் தமிழ்நாட்டுல இல்ல அப்படின்னு கேக்குறா சீமான். யாரை பார்த்து? ஜேர்னலிஸ்ட பார்த்து. அவரை அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு, நீ தானே அரசியல் பண்ற, நீ தானே அரசியல்வாதி, அப்ப நீ தான் சொல்லணும். சொல்லு, ஏன் கேரளால இருக்கு, ஏன் தமிழ்நாட்டுல இல்ல சொல்லு. சொல்ல முடியாதா? சரி நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நல்ல கேள்வி, அந்த கேள்விக்கான பதில வந்து நான் அப்புறம் சொல்றேன். ஆனா அந்த லாஜிக்கா அப்படியே நீ தூக்கிட்டு போ. ஜூலை ரெண்டாம் தேதி உன்னோட கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல வருது இல்ல, விஜயலட்சுமி கேஸ். அந்த கேஸ்ல நீ ஜட்ஜம்மா உனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் கொடுக்க போகுது. ஏன்னா அதை விட்டா அந்த அம்மாக்குமே வேற ஆப்ஷன் இல்ல, காம்பன்சேஷன். அப்போ அந்த அம்மா காம்பன்சேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது நான் கொடுக்க மாட்டேன் விஜயலட்சுமிக்கு காம்பன்சேஷன் எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லு. சொன்னோன்னே ஏன்னு கேட்கும். அப்ப அந்த அம்மா கிட்ட சொல்லு, அம்மா நான் வந்து ஹிந்து ரிலீஜன்ல இருக்கேம்மா, என்னோட கடவுளுக்கு எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு பொண்டாட்டிங்கம்மா, சிவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, கிருஷ்ணருக்கு ரெண்டு பொண்டாட்டி, முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, ஏன் விநாயகருக்கு நார்த் இந்தியால ரெண்டு பொண்டாட்டிமா, நான் ஏன் வச்சுக்க கூடாது அப்படின்னு கேளு. அதுல மிக முக்கியமா ஒவ்வொரு கடவுளுமே அவதார புருஷனா இருக்கும் போது பூலோகத்துல வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, கடவுளா இருக்கும் போது ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி நான் கடவுளா இருக்கும் போது விஜயலட்சுமியும், நான் அவதார புருஷனா இருக்கும் போது கயல்விழியும் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேமா, இதுல என்னமா தப்பு அப்படின்னு கேட்டுட்டு வா. இவனோட கட்சியில இருக்கிற தற்குறியா என்னன்னு தெரியல, ஒரு அம்மா வந்து அவங்களுடைய கை குழந்தைக்கு கல்லை தான் வந்து தாய்ப்பாலுக்கு முன்னாடியே கொடுத்தாங்கன்னா அவ்வளவு ஹெல்தின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதே வந்து வெளிநாட்டுல இங்கெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த அம்மாவை தூக்கி உள்ள வச்சுட்டு அந்த குழந்தைய தூக்கி யார்கிட்டயா நானி கிட்ட வளர்க்க கொடுத்துருவாங்க. தமிழ்நாட்டிலேயே வந்து இந்த அம்மா நிஜமாவே வந்து கல்லு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சா தயவு செய்து அந்த ஆக்ஷன் எடுங்க, பாரபட்சமே பாக்காதீங்க. இந்த மாதிரி லூசுத்தனங்கள்லாம் இனிமே வந்து வளர விட்டுட்டு இருக்க கூடாது. இப்ப இந்த அம்மாவா இருக்கட்டும், இந்த கட்சியில இருக்க சீமான் உட்பட மத்த எல்லாருமே ஒரு விஷயத்த ப்ரொபகண்டா பண்றாங்க, அது கல்லுன்னா வந்து நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அது நியூட்ரிஷன் அப்படின்னா ஏன் நேத்து வந்து பிரஸ் மீட்ல கார்ல உட்காந்துட்டு பத்திரிகையாளர்கள் சந்திப்புல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து காய்ச்சி வந்து விப்பீங்க, அதனால நான் வந்து கல்ல இறக்கி குடிக்க கூடாதா, எத்தனை கேஸ் நான் போடுங்க, நான் இதையே போய் கோர்ட்ல சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னா உங்க மனசுல என்ன பதிஞ்சிருக்கு? இது நியூட்ரிஷன்லாம் பதியல. நீங்க எது கூட கம்பேர் பண்றீங்க அப்படின்னா ஆல்கஹால் கூட தான். அப்போ உங்களுக்கு நல்லா தெரியுது இது போதை தரக்கூடிய விஷயம், நல்லா தெரியுது. அதான் நீ கல்லடிச்சிட்டு தானே காலேஜுக்கு போன, இது வந்து போதை தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நல்லா தெரிய போய் தானே இந்த கம்பேரிசன் வருது. அந்த இடத்துல சடனா கேட்டோன்னே நியூட்ரிஷன்லாம் உங்க ஞாபகத்துக்கு வரல. சரி, அது ஆல்கஹாலாவே இருக்கட்டும், ஆனா ஒதுக்கி வச்சுட்டு நியூட்ரிஷன்ங்கிற பார்வையிலே பார்ப்போம். இதுவரை தமிழ்நாட்டுல யாருமே பதனி வந்து குடிக்கலையா? கல்ல இறக்கினதுக்கு அப்புறம் தானே அது பதனி. ஆனா பதனி is allowed. ஏன்னா கல்லுங்கிறது ஒரு கொஞ்ச நேரம் ஆக ஆக அது இந்த புளிப்புத்தன்மை வந்து ஃபெர்மெண்டட் ஆகி அதுக்கப்புறம் தான் அது ஆல்கஹாலா மாறுது. ஆனா இது இறக்குன உடனே இந்த சுண்ணாம்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கலந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அது அந்த புளிச்சு போற தன்மையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் வந்து பதனி ஆகுது. இப்போ கல்லுல நீங்க எவ்வளவு தூரம் வந்து நியூட்ரிஷன் இருக்குன்னு சொல்றீங்களோ அத்தனை நியூட்ரிஷனும் கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸே ஆகாம பதனியில இருக்கும்போது நீ பதனியை குடிக்க வேண்டியதுதானே, ஏன் கல்லை தான் குடிப்பேன்னு நிக்கிற? அப்ப நீ கல் அடிச்சுட்டு காலேஜுக்கு போறனால தானே. அது மட்டும் இல்லைங்க, bjp நாக்பூர் ஸ்கிரிப்ட் இப்பதான் வந்திருக்கு. அவங்களுமே ஒவ்வொரு அரசியலா வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒன்னொன்னா உருட்டி உருட்டி பார்த்தாங்க.
ஒண்ணுமே வந்து செட் ஆகல. அடுத்ததா சரி சாதி வாரியா வந்து குலத்தொழிலையும் வந்து என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும், அதுக்கு இவன் தான் சரிப்பட்டு வருவான்னு சொல்லிட்டு இப்பதான் வந்து கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு வருஷமா அரசியல்ல இருக்கிறாருல, விவசாய சின்னம் ரொம்ப வருஷமா வச்சுட்டு இருக்கிறாருல, அப்பெல்லாம் இவருக்கு வந்து ஞான உதயம் வரல. இப்பதான் ஒரு மாசமா வந்துட்டு கள்ள இறக்கணும் எல்லாமே வந்திருக்கா, பதனிங்கிறது வந்து நல்ல விஷயம்னு இவருக்கு தெரிய வந்திருக்கா திடீர்னு. இன்ஃபேக்ட் பதனியை விட கல்லு ரொம்ப மோசமானது, அது ஆல்கஹால். இதை சாப்பிட்டாலும் உங்களுடைய கல்லீரல் நுரையீரல் எல்லாமே பாதிக்கப்படும். எப்படி ஸ்டோர் பாட் கெமிக்கல் ஆல்கஹால் நீங்க வாங்குறீங்களோ அதுல என்னென்னலாம் தீமைகள் இருக்கோ இதுலயும் இருக்கு. வேணா கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், அவ்வளவுதான், ஸ்லோ பாய்சன் அவ்வளவுதான். அதனால இது ஒண்ணும் பெருசா நல்லதெல்லாம் கிடையாதுல்ல. இது எதுக்கு இப்ப தூக்கிட்டு வர்றீங்க? நியூட்ரிஷன் தான் வேணும்னா பதனி குடிங்க. ஆனா பதனியவே வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா கொடுக்க கூடாதான்னு தெரியல. ஏன்னா தேனே வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பதனியுமே வந்து அவங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருமா என்னன்னு தெரியல. ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசுக்கு அப்புறம் தான் கொடுக்கணுமா என்னன்னு தெரியல. அதெல்லாமே நீங்க டாக்டர்கிட்ட கேட்டுதான் செய்யணுமே தவிர உங்க இஷ்டமானாக்கெல்லாம் நீங்க மருத்துவம் எல்லாம் வீட்டுல செஞ்சீங்கன்னா இந்த ஹீலர் பாஸ்கர் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல உட்காந்து பிரசவம் பார்த்து மேல போன கதையாயிட போகுது. பச்சிளம் குழந்தைய வச்சுட்டு விளையாடுறாங்கப்பா, கொஞ்சம் கூட அறிவு இல்லாம.
பக்கத்தில் இருக்க புதுச்சேரியில் இருக்குது, அங்கேயும் தான் சாராயம் இருக்குது. ஆனால் கல் இருக்குது, கேரளாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது. இங்கே மட்டும் ஏன் இல்லை? அது காரணம் சொல்லு. ஏன் மாநிலத்தில் மட்டும் அது எப்படி மதுவாச்சு? ஏன் மாநிலத்தில் மட்டும் எப்படி கல் போதை பொருளாச்சு? பதில் இருக்கா? இந்த விசாரணையெல்லாம் எத்தனை விசாரணை பார்த்தேன் நான்.
இப்போ சீமான் கேட்க வர்றது என்ன அப்படின்னா, பாண்டிச்சேரியில இருக்குது, கேரளால இருக்கு, ஏன் தமிழ்நாட்டில் தடை அப்படின்னு கேட்கிறாரு. பாண்டிச்சேரியை விட்டுருங்க, சின்ன ஊரு, பிரச்சனை வந்தா கூட அவங்களால கண்ட்ரோல் கூட பண்ண முடியும். இப்போ மாநிலம் எடுத்துக்கிட்டா கேரளா வச்சு பேசலாம். கேரளா வந்து இந்த கல் அப்படிங்கிறத ஒரு டூரிசம் அட்ராக்ஷனுக்காகவே பயன்படுத்துறாங்க. அது மட்டும் அல்லாமல் அங்க உள்ள பாப்புலேஷன் ஜனத்தொகை வந்து ரொம்ப கம்மி. ஆனா தமிழ்நாட்டுல வந்து அதை விட ரெண்டு மடங்கு இருக்கு. அதிகமான ஜனத்தொகை இருக்கிறதுனால அதிகமான சாதிய வாரிய பிரச்சனைகளும் சாதிய பிரச்சனையும் இருக்கு. இப்போ இது வந்து பனை அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டும்தான் இறக்கணும் அப்படிங்கிறப்போ நிறைய சாதிய வாரிய பிரச்சனைகள் வரும். அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அதிலான நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்க முடியாது. சரி, இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா கேரளால எப்படி ரெகுலேட் பண்றாங்க அப்படின்னா, இது வந்து தெரு ஓரங்களெல்லாம் விற்க முடியாது. நீங்க வந்து அதுக்கு லைசன்ஸ்டு வாங்கி கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் அப்புறம் லைசன்ஸ்டு ஷாப்ஸ்ல மட்டும்தான் விற்கிற மாதிரி ரெகுலேட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப அந்த ரெகுலேஷன் நம்மளுக்கு வந்து பண்ணிட்டு போயிடலாமே அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு வரும் இல்லையா? அங்க அகெயின் அந்த பாப்புலேஷன் கம்மியா இருக்கிறனால அது வந்து அங்க சாத்தியப்படுது. இங்க ஜனத்தொகை பாப்புலேஷன் அதிகமா இருக்கிறதுனால சாத்தியப்படுறதுக்கான ஒரு விஷயம் கஷ்டமா இருக்கு. இன்னொன்னு, இதுக்காக இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டிக்காக ஒதுக்குற பட்ஜெட் வந்து கேரளா கவர்மெண்ட் அதிகமா ஒதுக்கி இதுக்கு ரெகுலேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அந்த மாதிரி பணத்தையோ நேரத்தையோ பொருளாதாரம் எதையுமே வீணடிக்கிற ஆஹ் மாநிலம் கிடையாது. நம்ம என்ன பண்றோம்னா அந்த பொருளாதாரத்தை வந்து ஒரு லைப்ரரி கட்டுறதுல இல்ல பெண்களுக்கான மானியம் ஆஹ் வழங்குதல்ல இந்த மாதிரி நம்ம செலவழிச்சிட்டு இருக்கோம். அப்ப நம்ம ரெகுலேஷன்ஸ் பண்ணலையானா நம்மளோட ரெகுலேஷன்ஸ் வந்து ரெண்டு விதமா இருக்கு. ஒண்ணு, இந்த கம்பெனிக்குன்னு ஆல்ரெடி யூனியன் கவர்மெண்ட் செட் பண்ற ரெகுலேஷன்ஸ், அதுல ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த விதமான பணத்தையும் செலவிட போறதில்லை. அதாவது எவ்வளோ ஆல்கஹால் இருக்கணும், அந்த பாட்டில் சைஸுக்கு என்னென்னலாம் இருக்கணும், அந்த மாதிரியான ரெகுலேஷன்ஸ். இப்போ இதுக்கு தான் வந்து கேரளா கவர்மெண்ட் அதிகமான பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இதுக்கு செலவு பண்ணல. நம்மளோட ரெகுலேஷன்ஸ் கண்ட்ரோல்ஸ் எல்லாம் வந்துட்டு பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட நபரா இருக்காரா, அவர் எத்தனை பாட்டில் வாங்க முடியும், ஆதார் கார்டு இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸ், இந்த மாதிரி ஏஜ் ப்ரூஃப் இதெல்லாம் வச்சுட்டு கொடுக்கக்கூடிய அந்த ரெகுலேஷன்ஸ் மட்டும்தான் இருக்கிறதுனால நம்ம இதுக்காக செலவிடுற அந்த பணம் அப்படிங்கிறது மிச்சப்படுத்தப்படுது. அந்த பணத்தை கொண்டுதான் நம்ம வந்து மற்ற ஸ்கீம்ஸ்க்கெல்லாம் வந்து நம்ம உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். அப்படிங்கிற போது அதனாலதான் நம்ம வந்து ஜிஎஸ்டிபி இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னேறிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்மளோட காலேஜஸ் ஸ்கூல்ஸ் நம்மளுக்கு அதிகமா இருக்கு மற்ற மாநிலங்களை விட அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். தேவையில்லாம இந்த விஷயத்த ரெகுலேட் பண்றேன், என் பாரம்பரியத்தை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கணும்னு எந்த அவசியமானவும் இல்லை.